அவங்களுக்கு பாடக்கூடிய ஐந்து பாடங்கள் கொடுத்திருக்காங்க இந்த ஐந்து பாடங்களில் இரண்டு பாடங்கள் சிவபெருமானி அந்த இறை அன்பையும் மீதி இருக்கிற அந்த மூன்று பாடல்கள் சக்தியின் சிவாயா அப்படிங்கிறத ஐந்து எழுத்து இந்த உலகமே அடங்கியிருக்கு என்ன சாஸ்திரங்கள் வந்தாலும் சரி வேதங்கள் நடந்தாலும் சரி வேலைகள் நடத்தினாலும் சரி அந்த நம சிவாயா ஐந்து எழுத்து மந்திரத்தை சொன்னாலே போதும் எல்லாம் நமக்கு வசமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு அப்ப அவருக்கு வந்து சிவபெருமான் மீது இருந்த நம்பிக்கையை இந்த பாட்டு வெளிப்படுத்துது அதே போல இரண்டாவது பாட்டு இந்த உடலை என்ன நினைக்க கூடாது வெறும் பிட்ட பாண்டம் நினைக்க கூடாது சடலம் என்று அதற்கு மேலாக யார் குடிக்கொண்டிருக்கிறது மனமாகிய இறைவன் குடிக்கொண்டிருக்கிறான் அப்படிப்பட்ட அந்த மனதை நாம் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் அதனால இந்த உடலை வந்து சடலம் என்று நினைக்காதே அப்படின்னு சொல்லி அதுக்கு அதுக்கடுத்து இந்த பாடல் வந்து எதுல இடம்பெற்றிருக்குன்னா பாலை கும்மி அப்படிங்கிற கும்மி பாடல்கள் இடம்பெற்றிருக்கு இந்த கும்மி பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த கும்மி எடுத்து விழாக்கள் கொண்டாடுற வழக்கம் இல்லையா அங்கு பாடக்கூடியதான் அந்த கும்மி பாட்டை

நாம் உச்சரிக்க ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அழகுற கொங்கனசு எடுத்து காண்பிப்பதற்கு ஒரு மொழி தேவைப்படுகிறது என்றால் அந்த மொழி இருந்த மொழி தமிழ்மொழி அப்படிப்பட்ட தமிழ் மொழியை எனக்கு தந்தவளும் யாருன்னு சொல்றாரு சக்தியாகிய அப்படினா என்கிறார் வாழிப்பை அப்படிங்கிறார் இப்படி எல்லா விதமான நல்ல செயல்களையும் எனக்குள்ள கொடுத்தவள் யாருன்னு சொல்றாங்க அதாவது கொங்கனஸில் உள்ள கொடுத்தவங்க யாருன்னு சொல்றாங்க சிவபெருமானும் சக்தியும் அந்த சிவபெருமானையும் சக்தியையும் வழிபடுவதுதான் யாருடைய நோக்கமாக இருந்திருக்கு நோக்கமாக இருக்கு இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இறை நம்பிக்கை அந்த இறை நம்பிக்கை நமக்கு Ini pada ஈசன் ஈசிபெணம் சிவென்றனால வளர உயிர் வளர்த்தேன் அப்ப அந்த உடற்பு வளர்த்தாதான் எது வளரும் உயிர் வளரும் அப்படின்னு சொல்ல சொல்றோம் அடுத்து இறைவன் சொல்றதா அந்த இறைவன்